குமரன் கங்காக்கு சூப்பராக ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு. என்னடா மொயிலா எழுதுறியா பொண்டாட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. என்ன மாமா கிஃப்டெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஒரு ரிங் எடுத்து காட்டுறாரு. சூப்பராக இருக்குது, குடு குடு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரனோட அம்மா வாங்கி பார்க்குறாங்க. ஏதோ 2-2.5 பவுன் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மதினி 2-2.5 பவுன்லையா வந்து ரிங்கெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா சொல்கிறாங்க. குடுமா அதை அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வாங்கி கங்காவோட அந்த கையில் போடுறாரு. அப்படியே சந்தோஷப்படுறாங்க, சிரிக்கிறாங்க. சூப்பர் மாமா சூப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. என் பையன் எப்படி கலக்கிறான் பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு குமரனோட அம்மா சொல்கிறாங்க. எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. நிவின் தான் ஃபோட்டோ எடுக்கிறாரு. எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி வராங்க. காவேரி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அக்காவோட ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா வந்து உட்காந்துட்டு இருக்காரு. சாப்பாடு சூப்பர்மா, ரொம்ப நல்லா இருந்தது, என்ன டேஸ்ட்டாக சமைக்கிறாங்க உங்கள் வீட்டில், நல்லா இருக்கு, யார் சமைச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. அம்மா அக்கா ரெண்டு பேருமே சூப்பராக சமைப்பாங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. ஆமாம்மா டேஸ்ட் இன்னும் கூட நாக்கிலே இருக்கு அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. உனக்கு ஒன்று தெரியுமா, சூப்பராக சமைச்சிருந்தாங்க சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, ஆ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் உடம்பு சரியில்லைன்னா உனக்கு இப்போ உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது, இருந்தாலும் அக்காவோட ஃபங்க்ஷன் இல்லை, அதனால் போகணும்ல, அதனால தான் நான் கிளம்புனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக விஜய் வராரு. வந்த உடனே தாத்தா சொல்கிறாரு, என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எனக்கு ஒரு நியூ ப்ராஜெக்ட் இருக்குது, அடிக்கடிக்கு வெளியே போகணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஓ அப்படியா, எத்தனை நாள் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ தாத்தா சொல்கிறாரு, அப்படியா, அப்போ நீ வந்து நியூ ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீயும் காவேரி வெளியே போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. எங்கே போக சொல்கிறீங்க, யார் கூட, அதெல்லாம் போகல அப்படின்னு சொல்கிறாரு. காவேரி கூட தான் போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே போகணுன்னு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் விஜய் எதுவுமே பேசல. அப்போ காவேரி கிட்ட தாத்தா கேட்குறாரு, எனக்கு கொடைக்கானல் போனால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி, அப்போ நீங்கள் கொடைக்கானலே போயிட்டு வந்துடுங்க, ஒரு 4-5 நாள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னது 4-5 நாளா, அதெல்லாம் நான் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதெல்லாம் தெரியாது, நீ கூட்டிகிட்டு போ, போயிட்டு வந்து அப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டு சூப்பராக உன்னோட ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. உண்மையாவா தாத்தா போகிறோம், உண்மையாவா கொடைக்கானல் போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா உண்மையாக தான் நீ போக போகிற அப்படின்னு சொல்கிறாரு. போயிட்டு எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து பேக் பண்ணிட்டாங்க. அப்படி சந்தோஷமாக பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் பின்னாடியே வராரு. என்ன சந்தோஷமாக இருக்க, பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன், ஊருக்கு போக போகிறேன், உங்களுக்கு என்ன இப்போ? அதெல்லாம் முடியாது தாத்தா கிட்ட சொல்லலாம்ல, என்னால் உன்னை கூட்டிகிட்டு போக முடியாது. சரி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்தால் என்ன வரலன்னா என்ன, நான் தனியாக கூட போவேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், நீங்கள் போய் தாத்தா கிட்ட சொல்லிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறார், தாத்தா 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 எல்லாமே அவர் பண்ணுற வேலை தான், அவருக்கு என்ன உன் மேலே அவ்வளோ ஒரு பாசம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கரமாக கோவப்படுறாரு. சரி உங்கள் ட்ரெஸ்ஸை சேர்த்து எடுத்து வைக்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என் ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் போயிட்டு அம்மா கிட்ட கொடைக்கானல் போனோடனே அங்கே எங்கள் வீட்டில் தங்குறதுக்கு சாவி வாங்கிட்டு வரேன், எங்கள் வீடு ரொம்ப பெரிய வீடு, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு அங்கே பேசுகிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, வாமா உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நான் கொடைக்கானல் போகிறேன், சாவி வேணும், நம்ம வீட்டுக்கு போட்டுமா, சாவி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க காவேரி. ராகினி இங்கே இருக்காங்க. அவங்க தம்பி ராகவ் வந்திருக்காரு, வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. நான் இங்கேயே இருக்க போகிறேன்க்கா அப்படின்னு சொல்கிறாரு. என்ன இங்கேயே? ஆமாம் இங்கேயே காலேஜில் நான் சேர போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கொடைக்கானல் யார் இருப்பா? இல்லை அப்பா கொடைக்கானல் போகிறாரு, என்னப்பா நீங்கள் கொடைக்கானல் போகிறீங்களா? சொல்லவே இல்லை. ஆமாம், நான் கொடைக்கானல் போகிறேன். உன்னை பார்த்துக்கிறதுக்காக தான் உன் தம்பியை வர சொல்லியிருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்க. அந்த நிவின் எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீங்கள் எனக்கு தெரியும். அதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கேன். அதனால தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா, எப்படியாவது எனக்கு நிவினை கல்யாணம் பண்ணி வச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. உனக்காக தான் இப்போ அவனை நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இல்லைன்னா சூப்பராக உனக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை, எனக்கு நிவின் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க.